ஒரு ஆமை மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த குருவி சிரித்துக்கொண்டு, ஐயோ, நீங்க இப்படி மெதுவா போறீங்கன்னா சூரியன் மூழ்கும் வரை போன இடத்துக்கும் சேரமாட்டீங்க போல என்று கிண்டல் செய்தது. ஆமை சிரித்துக்கொண்டு, அடடா பறவையே, நான் மெதுவாதான் போவேன், ஆனா நிச்சயமா போய் சேருவேன். உன் பறக்கிற வேகத்துக்கு சுவாசம் இருக்குதா என்றது. குருவி பெருமையா, எனக்கு இரு இறகுகள் இருக்கு, நான் பறந்து சென்று குளத்திலிருந்து தண்ணீர் குடிச்சிட்டு உன் முன்னாடியே வந்து சிரிப்பேன் பாரு என்று பறந்து போனது. ஆனால் பாதியில் காற்று பலமாக வீசியதால் குருவி சோர்ந்து போய் ஓய்ந்து விட்டது. அதே நேரம் ஆமை மெதுவாக ஆனால் தடுமாறாமல் முன்னேறிக் கொண்டு குளத்துக்குச் சென்றது. அங்கே குருவி இன்னும் மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தது. ஆமை அதை பார்த்து, எப்படி பறவையே, நான் மெதுவா வந்தாலும் ஓய்வில்லாம முன்னே வந்துட்டேன் என்று சிரித்தது. குருவி சிரித்துக்கொண்டு, சரி சரி, உன் மெதுவான ஸ்டைல் தான் உன்னை முன்னேற்றிச்சு. வேகம் மட்டும் போதாது, பொறுமையும் முக்கியம் என்றது. காட்டில் ஒரு கொடிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது அடிக்கடி விலங்குகளை வேட்டையாடி அச்சுறுத்தியது. யாரும் அதற்கு எதிராக எதுவும் செய்யத் துணியவில்லை. ஒரு நாள் சிங்கம் எல்லா விலங்குகளையும் கூடி, இன்று முதல் தினமும் ஒருவன் எனக்கு இரையாக வர வேண்டும், இல்லையெனில் காட்டை விட்டு ஓடிவிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. விலங்குகள் பயந்து அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டன. சில நாட்கள் கழித்து ஒரு சிறிய முயலின் பங்கு வந்தது. முயல் சிந்தித்துப் பார்த்தது. நேராகச் சிங்கத்திடம் போனால் உயிர் பறி போய்விடும். அதனால் ஒரு திட்டம் தீட்டியது. சிங்கத்தை அணுகி, அரசே, இன்னொரு சிங்கம் இந்த காட்டில் வந்து உன்னை சவால் விடுகிறது என்றது. சிங்கம் கொதித்தது. எங்கே இருக்கிறது அந்த சிங்கம் என்று கர்ஜித்தது. முயல் அதை ஒரு ஆழமான கிணற்றுக்குக் கொண்டு சென்றது. சிங்கம் தண்ணீரில் தன் பிரதிபலிப்பைக் கண்டு, இதேதான் என் எதிரி என்று எண்ணி பாய்ந்தது. ஆனால் அது நீரில் மூழ்கி உயிரை இழந்தது. காட்டின் விலங்குகள் அனைத்தும் சுதந்திரமடைந்தன. அகம்பாவமும் கோபமும் எப்போதும் அழிவைத் தரும் என்பதை இந்த அனுபவம் உணர்த்தியது. ஒரு பசுமையான காட்டின் நடுவே வெயிலில் வாட்டியடித்துக் கொண்டிருந்த ஒரு காகம் பறந்து கொண்டிருந்தது. தாகத்தால் நாக்கு உலர்ந்து, அடடா, ஒரு தண்ணீர் கிடைத்தால் உயிரே காப்பாத்திக் கொள்ளும் என்று புலம்பிக் கொண்டே பறந்தது. சிறிது நேரத்தில் ஒரு குடம் கண்ணில் பட்டது. சரி, இப்போ சோறு சாப்பிடும் காகமில்லை, குடம் சாப்பிடும் காகம்தான் என்று காமெடியாக சொல்லிக்கொண்டே அதற்குள் பார்த்தது. உள்ளே சிறிது தண்ணீர் இருந்தது. ஆனால் காகத்தின் மூக்கு அதை எட்டவில்லை. சற்று யோசித்தது. ஓஹோ, இது ஒரு சிக்கல், ஆனா நம்ம காகத்துக்கு புத்திசாலித்தனம்தான் அடையாளம் என்று பெருமையாக நினைத்தது. அருகில் இருந்த சிறு கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து குடத்திற்குள் போட்டது.
தபம் தபம் என்று கற்கள் விழ தண்ணீர் மேலே எழ ஆரம்பித்தது. காகம் சிரித்துக்கொண்டே, பார் பார், நம்ம புத்திக்கு தண்ணீரே வணக்கம் சொல்லுது என்று சொல்லிக்கொண்டு குளிர்ச்சியாக குடித்து மகிழ்ந்தது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசித்தால் அதற்கே தீர்வு உண்டு என்பதை அந்த காகம் நிரூபித்தது. இரவு நேரம். காட்டின் நடுவே பெரிய மரத்தில் ஒரு ஆந்தை தனது குஞ்சுகளுடன் இருந்தது. குஞ்சுகள் சின்ன சின்ன சத்தம் போட்டுக்கொண்டே, அம்மா பசி பசி என்று தொந்தரவு செய்தன. ஆந்தை சிரித்துக்கொண்டு, சத்தமா சத்தம் போட்டுட்டீங்க, காத்திருங்கோ, வேட்டைக்கு போய் சாப்பாடு கொண்டு வர்றேன் என்றது. அந்த நேரத்தில் பாம்பு ஒன்று மரத்தை ஏற ஆரம்பித்தது. குஞ்சுகள் பயந்து கொண்டு, அம்மா எங்களை காப்பாத்துங்க என்று அலறின. ஆந்தை பாம்பைக் கண்டு கண்களை பெரியதாகத் திறந்து, ஐயோ பாம்பா, என்ன பையனே, நீங்க வந்த இடம் தப்பாச்சு என்று சொல்லிக்கொண்டு விரைவாக பறந்து வந்தது. கூர்மையான அலகால் தாக்கியது. பாம்பு பயந்து கீழே விழுந்தது. குஞ்சுகள் ஆச்சரியமாக, வாவ், நம்ம அம்மா ஹீரோயினே என்று குரல் போட்டன. ஆந்தை சிரித்துக்கொண்டு, ஹீரோயின் வேண்டாம், உங்களை காப்பாற்றுற அன்னையா இருப்பதுதான் முக்கியம் என்றது. அந்த இரவு முழுவதும் குஞ்சுகள் சும்மா அம்மாவை பார்த்து கொண்டு பெருமையாக இருந்தன. உண்மையான வலிமை என்பது தன் அன்புக்குரியவர்களை காக்கும் தைரியம்தான் என்பதை அவர்கள் அந்த நாளில் கற்றுக்கொண்டனர். ஒரு சிறிய குளத்தில் ஒரு நண்டு வாழ்ந்து கொண்டிருந்தது. அது எப்போதும் பக்கவாட்டாக நடப்பது வழக்கம். குளத்திலிருந்த ஒரு சிறிய மீன் தினமும் அதை பார்த்து சிரித்து, ஏய் நண்டே, நேரா போகத் தெரியாதா? எப்போதும் பக்கவாட்டாதான் போகிறே என்று கிண்டல் செய்தது. நண்டு சிரித்துக்கொண்டு, அடடா, நான் பக்கவாட்டா போனாதான் எனக்கு வேகமா இருக்கும். உனக்கு தெரியாத சிரிப்பா தோணும், ஆனா இது என் ஸ்டைல் என்றது. மீன் இன்னும் சிரித்து, நீங்களா ஸ்டைல் பண்றீங்க? ஆஹா, சினிமா ஹீரோ மாதிரி என்று கிண்டலிட்டது. ஒரு நாள் குளத்துக்கு வலுவான அன்னம் ஒன்று வந்து, இங்கே சாப்பாடு எதுவும் கிடைக்கிறதா என்று சுற்றியது. மீன் பயந்து ஓட முயன்றது. ஆனால் நேராக ஓடவே முடியாமல் தடுமாறியது. அன்னம் அதன் அருகே வந்தது. அந்த நேரத்தில் நண்டு பக்கவாட்டாக வேகமாக ஓடி தன் பிள்ளைகளுடன் பாதுகாப்பான துளையில் ஒளிந்தது. மீன் சிக்கிக் கொண்டு வியந்து, அடடா, உங்க பக்கவாட்டு ஸ்டைல் தானே உங்களை காப்பாத்துச்சு என்றது. நண்டு சிரித்துக்கொண்டு, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வழி இருக்கும். அது காமெடியாக தோணலாம், ஆனா நேரம் வந்தா அதுவே உதவும் என்றது.